அதாவது கையில் ஒரு பைசா இல்லை, பேங்க்கில் ஒரு பைசா இல்லை, எப்படி நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அப்படிங்கும்பொழுது பணத்தை வந்து நம்மளால் வந்து பணம் வந்து நம்ம சொல்கிறத கேட்கும், பணம் நம்ம கூப்பிட்டா வரும். அதுக்குன்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. டே டு டே லைஃப்ல நமக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அதெல்லாம் தீர்க்க முடியாதோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடிடுவோம். இல்லைன்னா ஏதாவது தவறான முடிவுக்கு போவோம். அந்த மாதிரி போகவே போகாதீங்க. எல்லா பிரச்சனையுமே நம்மளால தீர்க்க முடியும். நான் வந்து என்னுடைய வீடியோல ஒன்னொன்னுத்துலயும் வந்து எல்லா பிரச்சனைக்கும் மெயின் வந்து எல்லாருக்கும் பண பிரச்சனை தான். வியாபாரம் நடக்காம இல்ல வேலை கிடைக்காம நிறைய எல்லாத்துக்கும் பண பிரச்சனை தான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் கொடுத்துருக்கிற டிப்ஸ்ல ஏதாவது வந்து உங்களுக்கு செட் ஆயிடும். ஏன்னா இந்த நான் கொடுத்துருக்கிற டிப்ஸ் எல்லாம் வந்து பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய சில பொருட்கள் நம்ம கிட்ட இருக்கு, வீட்லயே இருக்கு. அதை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்கணும்னு நான் சொல்றேன். நான் ஒரு சிலது வந்து உங்களுக்கு ஈஸியா கனெக்ட் ஆயிடும். சில பேருக்கு வந்து எல்லா சக்கரமும் பிளாக் ஆகி மைண்டும் நெகட்டிவா இருக்கும்போது இம்மீடியட்டா போகாது. நடக்குமா நடக்காதா நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறவங்களுக்கும் கனெக்ட் ஆகாது. அதனால கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நம்பிக்கையோட பண்ணுங்க. பிரபஞ்ச சக்தியை விட வந்து ஒரு பெரிய இது வந்து எதுவுமே கிடையாது நமக்கு. அதுதான் வந்து தீர்த்து வைக்கும் நம்மளோட பிரச்சனைகளை. அதனால நீங்க வந்து பிரபஞ்ச சக்தியை நம்பி நீங்க இந்த டிப்ஸை வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணி உங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கோங்க. நான் வந்து என்னுடைய இது என்னன்னாக்கா, நான் ஒரு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ள வந்து யூடியூப் மூலமா வந்து நான் உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் மூலமா தீர்வு சொல்லியிருக்கேன். அதனால எந்த விதமான தவறான முடிவுக்கும் போக வேண்டாம். ரொம்ப நம்பிக்கையா நீங்க இதெல்லாம் பண்ணலாம். பண்றதுனால தப்பும் கிடையாது. நான் நெகட்டிவாவும் எதுவும் சொல்லல. அதனால நீங்க வந்து கட்டாயம் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. இதை தவிர உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள், பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்கு, பணவரவுக்கு, இந்த மாதிரி இருக்கெல்லாம் வந்து நிறைய ஸ்விட்ச் வேர்டு, லக்ஷ்மி மந்திரங்கள், இந்த மாதிரி நிறைய, அதாவது ஏஞ்சல்ஸோட நம்பர்ஸ் எல்லாமே சொல்லி நான் வந்து சில பொருட்கள்லாம் சக்தி ஊட்டப்பட்ட பொருட்கள்லாம் வச்சிருக்கேன். ஸ்டோன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. நீங்க வந்து உங்களுக்கு உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்க ஃபர்தரா வந்து உங்களுக்கு எந்த கிரகம் எந்த கோளாறு இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பண விஷயத்திலேயோ வியாபார விஷயத்திலேயோ வாழ்க்கையில முன்னேற்றத்திலயோ எந்த தடை இல்லாம போகிறதுக்கு வந்து இந்த பொருட்கள்லாம் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். அப்பப்ப வந்து நம்ம பிரச்சனை வந்துருத்தேன்னு தலையில கையை வச்சுக்கிறத விட ஒரு லெவல்ல வந்து நம்மளுடைய லைஃப்பை நடத்திட்டே போகிறது தான் நல்லது. அதனால எப்பவுமே வந்து நீங்க நெகட்டிவா ஆலோசனை பண்ணாதீங்க. நான் வந்து உங்களுக்கு அம்மா சகோதரியா வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிற டிப்ஸை பார்த்து நீங்க வந்து செய்யுங்க. 100% வந்து உங்களுக்கு வாழ்க்கையில சக்சஸ் தான். ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு ஏதாவது HERBAL PRODUCTS, அதாவது தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, பிம்பிள்ஸ்க்கு, உங்களுடைய சுகர் கம்ப்ளைண்ட் இருந்தால் அதுக்கு கஷாயம் பவுடர், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், வெயிட் லாஸுக்கு, வெயிட் இன்க்ரீஸ்க்கு, உங்களுக்கு இன்னும் வேற ஏதாவது என்ன பிரச்சனை, முட்டி வலி, முழங்கால் வலி, என்ன பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வியாபார பிரச்சனையோ பண பிரச்சனையோ வீட்டில் வேற ஏதாவது பிரச்சனையோ இருந்ததுனாக்க நீங்கள் எனக்கு பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9248068899. நான் இங்கே வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகேங்களா?
இந்த பணத்தை வந்து எப்படி கூப்பிடுறதுங்கிறதுக்கு வந்து சில ப்ரொசீஜர் இருக்குது. நீங்கள் அந்த ப்ரொசீஜர் பிரகாரம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அபரிதமான பணம் வந்து உங்ககிட்ட குவியும். உங்களுடைய எஃபர்ட்லெஸ்ஸாக வரும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அபரிதமாக பணம் வந்து உங்ககிட்ட வந்து குமியும். அது எப்படி வந்து அந்த பணத்தை வந்து நீங்கள் கூப்பிடணுங்கிறத தான் நான் வந்து ஃபுல்லாக இங்கே சொல்ல போகிறேன், பாருங்கள். நீங்கள் என்ன செய்யுங்கன்னாக்கா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 100 ரூபாய் நோட்டோ இல்லை வந்து ஒரு 10 ரூபாய் நோட்டோ ஒரு 20 ரூபாய் நோட்டோ கையில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, அந்த நோட்டை எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் சால்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதால் வந்து அந்த நோட்டை வந்து நல்லா ரப் பண்ணி தொடச்சிடுறீங்க. ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற நெகட்டிவ்ஸ் எடுத்துடுறீங்க. ஓகேங்களா? அந்த நெகட்டிவ்ஸை எடுத்த பிறகு என்ன பண்ணுங்கனாக்கா, பட்டை பவுடர் நான் சொன்னேன் இல்லையா, அந்த பவுடரை எடுத்து அந்த நோட்டு மேலே நோட்டை கையில் வச்சுட்டு பட்டை பவுடர், இந்த சால்ட்டும் உங்கள் கையில் இருக்குது இல்லையா, எல்லாத்தையும் வச்சு இப்படி ரப் பண்ணுங்க. பண்ணிவிட்டு, பணமே என்கிட்ட வா, நான் உன்னை வச்சுக்கிறதுக்கு தகுதியானவன், நீ வந்து 1 ரூபா 2 ரூபாயா இல்லை பல மடங்காக நிறைய பணம் எனக்கு வேணும், உனக்கு எனக்கு உன்னுடைய தேவை நிறையா இருக்குது, நான் வந்து உன்னை வச்சு நிறைய வேலைகள் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நீ என்கிட்ட வந்தேன்னா நான் உன்னை வச்சு பல வேலைகளை முடிப்பேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனசில் இருக்கிறது, அந்த பணம் வந்தால் என்னெல்லாம் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாத்தையும் வந்து அந்த ரூபா நோட்டை வச்சுட்டு கையில் வச்சுட்டு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த நோட்டை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எங்கே உங்கள் பீரோவில் கபோர்டில் வச்சுடுங்க, அதாவது லாக்கர்லேயோ கபோர்ட்லேயோ. திருப்பி வந்து அடுத்த நாள் அதையே எடுத்து திருப்பி இந்த மாதிரி பட்டை பவுடர்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. வெறுமனே பணத்தை கையில் வச்சுட்டு நீங்கள் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு திருப்பி அந்த பணத்தை எடுத்து லாக்கரில் வைங்க. இது மாதிரி நீங்கள் வந்து டெய்லி பண்ணிட்டு வர வர உங்களுடைய பணம் வந்து உங்களுக்கு பண வளர்ச்சி வந்து அபரிதமாக இருக்கும். பணம் வந்து ஆல் சைடுலேருந்தும் அன்எக்ஸ்பெக்டட் சோர்ஸ்லேருந்தும் பணம் வர ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரூபா நோட்டை எடுத்துக்கிறீங்க. அது எத்தனை ரூபாயாக வேணாலும் இருக்கலாம். ஃபஸ்ட்டு அதை வந்து நீங்கள் சால்ட் வச்சு கிளென்ஸ் பண்ணுறீங்க. கிளென்ஸ்னால் இப்படி இப்படி இது பண்ணுறீங்க, அதை பணத்து மேலே இப்படி தேய்ச்சி விட்டுறீங்க. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, வாட்டரை யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது வந்து இந்த பட்டை பவுடர் இருக்குது இல்லையா, அந்த பவுடரை எடுத்து இங்கே பிக்சர் நான் போடுறேன். பவுடரை எடுத்து அது மேலே தேய்ச்சிட்டு பட்டை பவுடருக்கு வந்து பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து பணத்தை இருக்கிற அபரிதமான சக்தி இருக்குது. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுட்டு செய்யுங்க. அந்த பட்டை பவுடரை எடுத்து அந்த பணத்து மேலேயே சேர்த்து, பணமே நீ என்கிட்ட தங்கு, என்கிட்ட வா, பல மடங்காக வா, நிறையா வேணும் எனக்கு, உன்னை வச்சு நான் நிறைய வேலை பண்ண வேண்டியிருக்கு, எனக்கு உன்னை பிடிக்கும், உனக்கும் என்னை பிடிக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நல்ல பணத்தோட வந்து ஒரு கனெக்டிவிட்டியை உருவாக்கிக்கோங்க. உருவாக்கிட்டு அந்த பணத்தை எடுத்து அந்த ரூபா நோட்டை எடுத்து உங்கள் லாக்கரில் வச்சுடுங்க. நைட்டு தூங்கிடுங்க. காலம்பரை எழுந்து காலம்பரை அதை தொடவே தொடாதீங்க. திருப்பி அடுத்த நாள் நைட்டு அதே மாதிரி எடுத்துட்டு பட்டை பவுடரோ நீங்கள் சால்ட்டோ யூஸ் பண்ண வேண்டாம், ஆல்ரெடி அதில் இருக்குது. நீங்கள் இதையே வந்து இந்த இன்டென்ஷனை சொல்லிட்டு திருப்பி அங்கே வைங்க. நீங்கள் பார்க்கவே பார்க்கலாம், ஒரே வாரத்தில் வந்து பயங்கரமான மணி ஃப்ளோ வரதை வந்து நீங்கள் பார்க்கலாங்க. இது வந்து நான் கண் கூட பார்த்துருக்கேன். எங்கேருந்தோ வரும், எப்படியோ வரும், எங்கேருந்தோ வரும். நம்ம என்றைக்கோ முயற்சி பண்ணினதெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆக ஆரம்பித்து பணம் வர ஆரம்பிக்கும். 100% வந்து இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட் கொடுக்குற விஷயங்கள் செஞ்சு பாருங்க. ஓகேங்களா?
எப்பவுமே வந்து இந்த மாதிரியான தாந்திரீகத்த பரிகாரங்களை பண்ணும் பொழுது உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி மேல ஒரு நம்பிக்கை இருக்கணும். கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களோ இல்லை இது நடக்குமா நடக்காதான்னு யோசிக்கிறவங்களுக்கோ மைண்ட் பிளாக் இருந்ததுன்னா இந்த பரிகாரங்கள்லாம் நீங்க பண்ணினா கூட உங்களுக்கு வந்து எந்த விதமான இதுவும் இருக்காது, எஃபெக்டும் இருக்காது. பல பேருக்கு நடக்கிறது, சில பேருக்கு வந்து ஏன் நடக்கல அப்படின்னாக்கா அவங்க மைண்ட்ல வந்து பிளாக் இருக்கு. அதனால பிரபஞ்ச சக்தியை தவிர வேற யாரும் நமக்கு உதவி பண்ண முடியாது. அதை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதை மைண்ட்ல வச்சுட்டு நீங்க இந்த பரிகாரங்கள் எல்லாம் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து சும்மா வந்து உட்கார்ந்து இதெல்லாம் நாங்க சொல்லல. இதை பத்தியான எல்லா விதமான ஆராய்ச்சியும் பல பேர் பண்ணிட்டு பல பேர் பெனிஃபிட் அடைஞ்சதுனால தான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கு. சும்மா உட்காந்து வெறும்னா பொழுது போகிறதுக்கோ இல்ல இதை வச்சுட்டு காசு சம்பாதிக்கிறதுக்கோ இதை போடல. ஃபர்ஸ்ட் நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து இந்த சில பேர் வந்து இந்த விஷமிங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து நம்மள வாழவும் விட மாட்டாங்க, சாகவும் விட மாட்டாங்க. இதை நம்பாதீங்கன்னு போடுறாங்க. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு 5 ரூபாய் 10 ரூபாயில பண்ற இதை சொல்றேன். அதை நீங்க நம்புறதுல வந்து அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு? அதை நம்பி உங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் லெவலாவது வருது இல்ல? சரி ஓகேங்க, அதை நம்பவே வேண்டாம், அதனால உங்களுக்கு எதுவுமே பலனே இல்லைன்னே வச்சுக்கோங்க. உங்களுடைய கான்பிடன்ஸ் வருதா வரலையா? தப்பான முடிவுக்கு போகாம அடுத்த கட்டத்துக்கு வந்து இதை செஞ்சாவது போக முடியும்னு ஒரு நம்பிக்கை வருது இல்லையா? அந்த நம்பிக்கை வரதே எனக்கு வந்து ஒரு பெரிய சக்சஸ் தான்.
நான் வந்து என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இதை நம்பாதீங்க அதை நம்பாதீங்க, உங்களை ஒன்றும் நான் ஒன்றும் வேற எதெல்லாமோ யார் யாரோ என்னெல்லாமோ பண்ண சொல்றாங்களே அதெல்லாம் நான் பண்ண சொல்லலையே. வீட்டில் இருக்கிற சிறிய பொருட்களை வச்சுட்டு உங்க பாசிட்டிவ், உங்களுடைய மைண்ட்ல இருக்கிற நெகட்டிவை ரிமூவ் பண்ணி பாசிட்டிவா எப்படி உங்களை சுத்தி மாத்திக்கிறதுங்கிறத வந்து நான் கத்துக் கொடுக்குறேன். அதை வந்து நம்புறதுக்கு நம்பாததுக்கு என்ன இருக்கு? அதை செஞ்சு உங்களுக்கு நடந்ததுன்னா உங்களுக்கு நல்லது, ஓகே. அப்படியே நடக்கலைன்னா கூட நீங்க ஒன்றும் அதுக்காக ஒரு காசு செலவழிக்கல, இல்ல எனக்கு கொண்டு வந்து நீங்க காசை கொடுக்கல. அதுக்கு மேற்பட்டு தான் உங்களுக்கு வந்து பொருள் வாங்குறதுக்கு வந்து அதுக்கு மேற்பட்டு உங்களுக்கு இஷ்டம் இருந்தாதான் வாங்க போறீங்க. யாரும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணவும் போறது கிடையாது, ஓகேங்களா? உங்களுக்குன்னு வந்து எல்லாருக்குமே சுயமா சிந்திக்கிற திறன் இருக்கு. அதனால உங்க பிரச்சனையில இருந்து நீங்க வெளியில வரணும். அட்லீஸ்ட் வந்து என்னுடைய வீடியோஸ் வந்து மக்களுக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸை கொடுக்கறது, தவறான முடிவுக்கு போகாம தடுக்கிறது. அதனால நீங்க அந்த மாதிரியான இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்காதீங்க. அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான முயற்சியை பண்றதுக்கு இது வந்து ஒரு பிடிமானமா வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நீங்க வந்து என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாக்குறதோட இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யார் பிரச்சனையில இருந்தாலுமே அவங்களுக்கு உதவியா இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்லுங்க. இல்லைன்னா அவங்கள பார்க்க சொல்லுங்க, அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க, இல்ல வெறுமனையாவது பார்க்க சொல்லுங்க. ஏன்னா யாரு நம்மளால முடிஞ்ச உதவி அவங்க தப்பான முடிவுக்கு போகாம தடுக்க முடியும் நம்மளால. அவங்களுக்கு வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணும்போது ஒரு கான்பிடன்ஸ் வரும். சில பேருக்கு உடனே கனெக்டிவிட்டி ஆகி நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்துருவாங்க. அதனால எழுந்திருக்க முடியாம இருக்கிறவங்களுக்கு கை தூக்கி எழுந்துக்க வைக்கிறது தான் என்னுடைய டிப்ஸ் எல்லாம், ஓகேங்களா? அதை நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா 100% எழுந்துருவீங்க. நீங்க அது வந்து உங்களுக்கு பிடிமானம், அந்த பிடிமானத்தை பிடிச்சிட்டு நீங்க எழுந்துருங்க. அப்புறமா நான் வந்து உங்களுக்கு நல்லா பலமா நிக்கிறதுக்கான ஆன்மீக பொருள்லாம் கொடுக்கறேன், ஓகேங்களா? நிறைய பேர் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம என்கிட்ட எந்த பொருள் வாங்கிக்கணும்னு கேட்டாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டேன், நீங்க எந்த பொருளும் வாங்க வேண்டாம், ஃபர்ஸ்ட் நீங்க உங்க சாப்பாட்டுக்கு வந்து வழி பண்ணிக்கிறதுக்கு என்னுடைய டிப்ஸை பார்த்து பண்ணுங்க. ஃப்ரீ டிப்ஸை பார்த்து ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வாங்க, அதுக்கப்புறமா நீங்க என்கிட்ட எந்த பொருளா இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் நிறைய பேருக்கு சொல்லவும் சொல்லியிருக்கேன். அதனால நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தா இந்த மாதிரி உதவி பண்ணுங்க. இந்த மாதிரி உதவி நம்ம பண்ணலாம். நம்ம பணம் காசு கொடுத்தோ உடலால போய் அவங்களுக்கு போய் உழைச்சோ நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி வந்து டிப்ஸ் எல்லாம் பண்ணி அவங்க வந்து ஒரு கான்பிடன்ஸ் லெவல் மெயினா வரும். அதை பிடிச்சிருந்தா நமக்கு வந்துரும் அப்படிங்கிற அந்த மனநிலைமை வந்துருச்சுனாலே நெகட்டிவ் எனர்ஜி போயிடும், பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு தேவையானதை அவங்க ஈஸியா எடுத்துக்கலாம். அதனால எல்லாருக்குமே நீங்க வந்து இதை இது பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.